சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த தினம் டெல்டா மாவட்டத்தை வந்து புரட்டி போடக்கூடிய ஒரு மீட்டிங் வந்து நடந்திருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில vaithiyalingam, முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய vaithiyalingam அவர்கள் வந்து தன்னுடைய ஆதரவாளர்கள் 10,000 பேரை வந்து திரட்டிட்டு வந்து ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. உண்மையை சொல்ல போனா ஒரு மாஸ்க் கட்டிட்டான்றதான் நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா இதை பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க வந்து திமுகவில் இணைகிறாங்க, அதிமுக இணைகிறாங்க, bjp கூட போறாங்க. யாருமே இந்த அளவுக்கான ஒரு மீட்டிங் போடாத வகையில வந்து இந்த ஒரு மீட்டிங் வந்து vaithiyalingam அவர்கள் வந்து ஒருங்கிணைத்திருக்கிறார். இதுல நம்ம முக்கியமா பார்த்தோம்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசின பேச்சு தான் ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவருக்கான பண்பாக கூட நம்ம பார்க்க முடியாது. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சட்டமன்றத்துல வந்து நீங்க எதிராக இருந்தீங்க, அப்போ உங்களோட முகத்துல கூட சோர்வு இருந்துச்சு, இப்போதுதான் நீங்க ஒரு புத்துணர்ச்சி பெற்றிருக்கீங்க, மீண்டும் தாய் கழகத்துக்கு வந்திருக்கிறது மிக்க மகிழ்ச்சின்ற பல்வேறு கருத்துக்கள் கூட வச்சிருக்காங்க. சும்மா டெல்டா மாவட்டத்தை அரசியல் ஒரு மேடையா வந்து அந்த இணைப்பு விழா வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தெருக்கி விட்டுருக்காங்கன்னு கூட நம்ம சொல்ல முடியும். நீங்க இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா வந்து அதிமுகவை உடைய நிலைப்பாடு தப்பு. பாஜகவோடு அவர்கள் செய்திருக்கக்கூடிய கூட்டணி பொருந்தாத கூட்டணி. முழுக்க முழுக்க edappadi palanisamy அவர்கள் தன்னுடைய சுயநலத்துக்காக, தன் மீது சில வழக்குகள் இருக்குது, நெருக்கடி இருக்கிறது என்பதற்காக, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடகு வைத்து விட்டார், கேட்டு பார்த்து அடகு வைத்துட்டாரு என்று நான் பார்க்கிறேன். அதனால் தான் முன்னணி பொறுப்பாளர்கள் விலகி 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 வேற வேற கட்சிக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில அறுபடை வீடுகள் சொல்லுவாங்கல்ல முருகனுக்கு, அது போல ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல அவங்க இருந்த போது 6 பேர்ல ஒரு ஆள் vaithiyalingam. செங்கோட்டையன் அண்ணனுக்கு அடுத்து vaithiyalingam வந்து முக்கியமான ஆள் அவரு. ஓபிஎஸ்க்கு அடுத்து vaithiyalingam முக்கியமான ஆளா இருந்தவர். edappadi கூட வைத்தியலிங்கத்துக்கு பின்னாடிதான், அவ்வளவு கட்சியில சீனியர். அவர் இன்றைக்கு திமுகவில் சேர்கிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு வந்து அதிமுக வந்து சிதைந்து போயிருக்கிறதை பாருங்கள். ஒன்று. ரெண்டா, டெல்டா மாவட்டத்துல எங்க கண்ட்ரோல்ல இருக்கு, கொங்கு பெல்ட்லாம் எங்க கண்ட்ரோல், காவிரி கரையை எங்க கண்ட்ரோல் என்று சொல்லக்கூடிய விவசாயி மகன் எடப்பாடியார் அவர்கள் vaithiyalingam இந்த போர்டு போடுவார்னு அவருக்கு தெரியாதா? vaithiyalingam அங்க கொங்கு அந்த காவிரி பெல்ட்ல வந்து டெல்டா மாவட்டத்துல செல்வாக்குப்பட்ட தலைவர். ஒரு பக்கம் ஈரோட்டுல செல்வாக்கு பெற்ற செங்கோட்டையனை விரட்டி விட்டாச்சு, போய் விட்டாரு, தாவேக்காக்கு போய் விட்டார், வைத்தியலிங்கமும் போய்விட்டது. இப்ப யாரை வைத்து கட்சி நடத்த போறாரு? ரெண்டு. மூணாவது, ஒரு ஆங்கிள் பார்த்தா எனக்கு வருத்தம் எப்படி தெரியுமா? ஒரு அரசியல் பார்வையாளனா நான் சொல்றேன் இதை. வெஸ்ட் பெங்கால்ல, மேற்கு வங்கத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது புத்ததேவ் பட்டாச்சாரியார். புத்ததேவ் பட்டாச்சாரியார் தலைமையில வந்து அங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது எதுன்னா கம்யூனிஸ்ட். ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஆட்சியெல்லாம் கொடுத்தாரு. கம்யூனிஸ்ட் வந்து கோட்டையாக இருந்தது வந்து வெஸ்ட் பெங்கால்ல, மேற்கு வங்கத்துல. திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ்ல இருந்து பிரிந்து வந்த திரிணாமுல் காங்கிரஸ் உருவாக்கிய மம்தா பானர்ஜி அவர்கள் இன்றைக்கு வந்து பாஜகவுக்கு எதிர்த்து சிம்ம சுப்பனமா இருக்காது வேற விஷயம். ஆனா அவர் ஒரு பிழையை செய்தார். அந்த காங்கிரஸ் கோட்டை இல்லை, இது திரிணாமுல் காங்கிரஸ் உடைய கோட்டை தான், ஏன் பின்னாடிதான் வந்து இருக்குது, ஏன் பின்னாடிதான் மக்கள் சக்தி இருக்கிறது காட்டுவதற்காக எதிர்கட்சியாக மாறிவிட்ட கம்யூனிஸ்ட் கட்சியை உடைத்தார். கம்யூனிஸ்ட் கட்சியை பலவீனப்படுத்தினார். சன்ன சன்னமா கம்யூனிஸ்ட் கட்சி உடைக்கப்பட்டது. அதுக்கு பாஜகவும் துணை நின்றது. அதான் கசப்பான உண்மை. bjp ஒரு பக்கம் கம்யூனிஸ்டை உடைச்சிச்சு, திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு பக்கம் கம்யூனிஸ்டை உடைக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி அங்க கடந்துடாமல் அழிக்கப்பட்டது. இப்போ எதிர்கட்சிங்கிற ஸ்தானத்துல இருந்த கம்யூனிஸ்ட் அழிக்கப்பட்ட பிறகு அந்த இடத்துல யார் வந்திருக்கிறா? bjp வந்திருக்குது. ஒரு மாநில அரசியலை பாஜக இப்படிதான் காவு கொள்ளும். இதை நம்ம அச்சப்படுகிறோம். vaithiyalingam மாதிரி ஆட்கள் வந்து வேற கட்சிக்கு வெளியே வர்றது ஒரு பக்கம் அவங்க முடிவாக இருந்தாலும் அதிமுக அழியக்கூடாது என்பதை நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சி நிலைப்பாடு அதுதான். எங்க தலைவர் எழுச்சி தமிழுடைய நிலைப்பாடு அதுதான். ஏன் திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் இருக்க வேண்டும். அது சரியோ தவறோ, எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ, ரெண்டு கட்சிகளுமே திராவிட பாரம்பரியத்தில் வந்த கட்சிகள். நீங்க அதிமுக பலகீனப்படும் என்று சொன்னால், அதிமுக அழித்து விட்டால் அந்த இடத்தை நிரப்புவதற்கு யாரு முயற்சிப்பார் என்று சொன்னால் பாஜக முயற்சி செய்யும். அதைத்தான் மோடி அமித்ஷா செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே வந்து edappadi palanisamy அவர்களுக்கு பல முறை கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொல்லியாச்சு. அவர் கேட்பதாக இல்லை. அவருடைய தோழர்கள் எல்லாம், அவருக்கு நிகரான தலைவர்கள் எல்லாம் வெட்டி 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 விட்டாச்சு. இன்றைக்கு பாத்தீங்கன்னா அவரை அரசியலுக்கு அறிமுகப்படுத்தி அவரு காலில் விழுந்து கெஞ்சி வந்து வந்த சின்னம்மான்னு சொல்லக்கூடிய சசிகலா அம்மையார் கட்சியில நீக்கிட்டாரு. ஓபிஎஸ் காணோம், செங்கோட்டையனை காணோம், டிடிவி தினகரனை பிரிச்சு விட்டாரு. இப்ப கூட்டணியில சேர்ந்துக்க சொல்றாரு. எந்த அளவுக்கு உண்மையா வேலை செய்ய போறாங்கன்னு தெரியல. இப்ப vaithiyalingam வந்தாச்சு. இதுதான் நிலைமை. ஆக நீங்க சொன்னது போல மூன்று உரைகள், அங்க vaithiyalingam உரையும் முக்கியமானது, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய உரையும் முக்கியமானது. எங்க அதுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர் ஒரு எதிர்வினை ஆற்றிருக்காரு, அதுவும் முக்கியமானது. மூன்று உரைகளுமே முக்கியமான ஒரு விஷயத்தை நேற்று சொல்லியது.
இல்ல என்னென்ன விஷயங்கள்லாம் அதுல பட்டியலிட விரும்புறீங்க?
உதாரணமா மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்த உடனேவே, மதுராந்தகம் வந்தார்ல, வந்த உடனேவே சூரியன் மறைந்து விட்டதாம், மழை பொழிகிறதாம், இப்படி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன கமெண்ட் பண்ணாரு யாரு? முதலமைச்சர். எப்பா மோடி வந்த பிறகு சூரியன் மறைந்து விட்டதா, நீ காலிலேயே உளுந்துட்டு இருக்க edappadi palanisamy, edappadi palanisamy அவர்களே கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்கள். நீங்க சசிகலா காலில் விழுந்தீங்க, மோடி காலில் விழுந்தீங்க, இப்ப எல்லாம் காலிலேயே விழுந்து கும்பிட்டுட்டு இருக்கிறீங்க. அண்ணாந்து பாருங்க, சூரியன் தெரியும், சூரியனுடைய பவரும் தெரியும் என்று எதிர்வினையாற்றிருக்கிறார். அதிலும் குறிப்பா இந்த பாருங்க எந்த அளவுக்கு முட்டலா இருக்காங்க. மோடி வந்தா மழை பெய்யுதான் அப்படின்னு சொல்றாங்க. முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கும் போதே மழை பெய்ந்தது, இப்பதான் மழை பெய்யுது, என்ன செய்யறது? இப்படிப்பட்ட முட்டாள்தனமான கருத்தையெல்லாம் சொல்லுவீங்களா?
அப்படின்னு சொல்லிட்டு 2026 அவங்க என்ன செய்வோம், செம அடி அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சூழலைத்தார். இது ஒன்று. ரெண்டாவது திரு vaithiyalingam அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க, அதான் ரொம்ப பியூட்டிஃபுல். திராவிட மாடல் ஆட்சி, திராவிடத்தை காக்கக்கூடிய தளபதியாக தலைவராக இருக்கிறார் யாரு? முதலமைச்சரு. நான் வேற வேற அணியில இருந்தேன், அதிமுக இருந்தேன், ஆனா உண்மையிலேயே திராவிட கொள்கையை தூக்கி பிடிக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய தலைவராக ஸ்டாலின் தான் இருக்கிறார் என்று உணர்ந்து கொண்டு வந்திருக்கிறேன் சொல்லி 10,000 பேரை கூப்பிட்டு நேர விட்டு என்ன செய்றாரு, பெரிய அறிவிக்கப்படாத மாநாடு நடத்தி காட்டுறாரு. அப்ப வைத்தியலிங்குடைய ஸ்டேட்மெண்ட்டும் இந்த அளவுக்கு இருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா எழுச்சி தமிழரை பார்த்துட்டு தெளிவா அடிக்கிறார், பாஜக காலி பண்ணிடுவோம் எங்க அரசியல்ல 2026ல உங்களுக்கு இங்க இடமே கிடையாது, சும்மா தற்குறித்தனமா பேசிட்டு இருக்க கூடாது. அதிமுக வந்து சவாரி குதிரை சவாரி செய்யறது வந்து எல்லாமே வந்து அது எல்லாமே போகஸ், அதை அழிக்கத்தான் வந்திருக்கிறாங்கன்னு தெளிவா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஆக நேத்துடைய இந்த 3 ஸ்டேட்மெண்ட்டும் மிக முக்கியமான அரசியல் புரிதலான ஒரு ஸ்டேட்மெண்ட் கருத்தெல்லாம் நான் பார்க்கிறேன்.
இந்த ஒரு vaithiyalingam அவர்களுடைய இணைப்பு என்பது வந்து 2026 தேர்தலில் டெல்டா மாவட்டத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நிச்சயமா ஏற்படுத்தும். ஏன்னா vaithiyalingam அவர்களை பொறுத்தவரையில கேடர் பேஸ் மூவ்மெண்ட் மாதிரி களத்துல நின்றவர்,
ஓகே.
சும்மா வந்து மேம்போக்கான ஒரு ஆள் இல்லை. அவரு வந்து திமுக வந்து இணைந்தது வந்து அந்த டெல்டா பகுதியில் அவருக்குள்ள செல்வாக்கு இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 30 தொகுதி வரைக்கும் அந்த டெல்டா மாவட்டத்துல வருது. சுத்தி வர 1-2 கூட குறைய இருக்கலாம் வைங்களேன். இந்த காவிரி இது வந்து மதுரை வரைக்கும் உங்களுக்கு வரும். இப்ப அந்த தொகுதிகள் எல்லாம் மிக அறிமுகமானவர் யாருன்னு சொன்னா இந்த vaithiyalingam. இவருடைய ஆதரவாளர்கள் ரொம்ப அடிப்பட்ட தொண்டர்ல இருந்து ஃபுல்லா இருக்கிறாங்க. ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல வந்து இந்த டெல்டா மாவட்டத்துக்கு ரூட்டு போட்டு கொடுத்ததுல இருந்து அவங்களுக்கு பிரச்சார பயணங்கள்ல ஒத்துழைப்போடு இருந்ததுல இருந்து அத்தனை கட்சி நிலவரங்கள் கொடியேற்றதுல இருந்து அத்தனை களப்பணியாற்றியவர் இந்த vaithiyalingam அவர்கள். இப்ப அவரு திமுகவுக்கு போறது வந்து நிச்சயமா பிளஸ்ஸா தானே இருக்கும். அதனால டெல்டா பகுதிகளில் அங்க அதிமுக காலியாகிவிடும். அங்க டெல்டால வந்து கோலட்சம் சொல்றாங்கல்ல, இப்ப இறங்கி அடிப்பாரு vaithiyalingam. திமுக ஏற்கனவே திமுக dmk வர ஓட் பேங்க் இருக்கிறது, கூட்டணி கட்சி பலம் பேர் இருக்கிறது, அங்க செல்வாக்கு மிக்க தலைவர் vaithiyalingam இருக்கிறாரு. அப்ப எப்படி வந்து அதிமுக அங்க எங்க ஜெயிக்க போகுது? ஒரு காலம் வெற்றி பெறாது. எனவே vaithiyalingam வந்தது பிளஸ் தான் திமுக.
இதுல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் நேற்று பேசின உரையும் தற்போது வந்து பேசுபொருள் இருக்கிறது. 2026 தேர்தல் என்பது வந்து ஆரிய திராவிட போர் அப்படின்னு ஒரு கருத்தை வைக்கிறாரு. எப்படி பார்க்கலாம் இதை?
ஆக்சுவலா இன்னைக்கு ஒரு பார்த்திருப்பீங்களே, குடியரசு தின நாள்ல கூட எங்களின் வாழ்வும் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்குன்னு பாட்டை போட்டாங்க. புரட்சி கவிஞன் பாரதிதாசனுடைய பாடல் அல்லவா இது? இதை வந்து மொழிப்போர் தியாகிகளுக்காக போடப்பட்ட பாடல் நான் கருதுகிறேன்.
பாட்டு பாடுவாங்க இல்லையா, போர் பரணி, அந்த போர் பரணியாக நான் இதை பார்க்கிறேன். 2026 ஆரிய திராவிட யுத்தத்துல நாங்கள் களத்துல நிற்கிறோம் என்பதை சொல்வதாக நான் இன்றைக்கு அந்த பாடலை ஒலிக்க செய்தார்கள் அல்லவா, அதை நான் பார்க்கிறேன். ஏன்னா சமூக நீதிக்கான ஒரு பாடல், ஒரு புரட்சிக்கான ஒரு பாடல். மொழி போர் நாங்க வந்து இந்தி திணிப்பு ஒரு காலம் என்ன செய்ய மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பாடல் இது. ஏன் அதை இன்னைக்கு ஒழிக்க வைத்தார்கள்? இன்றைக்கு 77வது குடியரசு தினம். இன்றைக்கு ஆளுநர் ரவி வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காரு? ஆர் என் ரவியா செயல்பட்டு இருக்காரு. அவர் குடியரசு தின உரையில வந்து என்னெல்லாம் சொல்லுவாங்கிறது முற்கூடியே நமக்கு தெரியும். அதனால இந்த பாட்டை என்ன செஞ்சாங்க, ஒழிக்க வைத்தார்கள். இது தேசிய கீதத்துக்கு எதிரான ஒரு நோக்கம் அல்ல. ஆர் என் ரவியை பொறுத்தவரையில ஆர் என் ரவியாக செயல்படுகிறார், RSS ரவியாக செயல்படுகிறார். அவர் வந்து அரசமைப்பு சட்டத்தை மதிக்கிறது இல்லை, தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற மரபுகளை கூட அவர் மதிக்கிறது இல்லை. அவர் தமிழ் தாய் வாழ்த்து பாடினா அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது, வெளியேறி போகிறார். முதல் தான் தமிழ் தாய் வாழ்த்து, அதுக்கு பிறகுதான் வந்து இறுதியில வந்து தேசிய கீதம் அப்படிதான் நடைமுறையில இருக்கிறது. ஜெயலலிதா அம்மா காலத்துல இதான் நடைமுறை இருந்துச்சு, எடப்பாடியார் காலத்துல இதான் நடைமுறை இருந்துச்சு, ஓபிஎஸ் காலத்துல இதான் இருந்தது. அப்ப ஸ்டாலின் காலத்தை மட்டும் மாத்தணும்னு விரும்புறாரு. அப்படி விரும்புறாருன்னா அவர் என்ன செய்யணும்? வந்து ஆளுநராக வந்து இருக்காம பதவியை விலகி விட்டு ராஜினாமா பண்ணி விட்டு பாஜக சேர்ந்து அந்த கருத்து சொல்ல வேண்டும். அது சொல்றதாக இல்லை. அப்ப அவர்களுக்கு எல்லாம் வந்து சிம்ம சொப்பனமா இன்றைக்கு குடியரசு தின விழாவில இன்றைக்கு அழகான ஒரு பாட்டை போட்டிருக்காங்க. புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பாட்டு, எங்கள் வாழ்வும் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. 2026ல பாஜக கூட்டணிக்கு இங்கே சங்கு ஊதப்பட்டு விட்டது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். பார்க்கலாம் தேர்தல் முடிவை எப்படி வருது என்று.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை வந்து வழங்கியிருக்கீங்க, மிக்க நன்றி.
நன்றி.